ஹீரண ஹீரண்ண ஈரபுருடா ஈரணி ரீரபுருடா மீ வீணாமி வதனே பாட்ட பாடிந்தீ மீ வீணாமி வதனே பாட்ட பாடிந்தே ஏவனி பாடிந்த இலதீரவதினே ஏவனி பாடிந்தே எலதீரவதினே పిటెమూటని నీళ్ళు నా కంపు మరది పిటెమూటని నీళ్ళు నా కంపు మరది ఈరోనా ఈ హీరన్నాయి ఈరభదురుడా ఈరన్నారన్నా మీ వినా మీ వదనే పాట మివినా మీ వదనే పాడింది పాడింది ఎలదీర వదినే ఏమని పాడింది ఎలదీర కాకి మూటని నీళ్ళు నాకంపు మరది మూటని నీళ్ళు నాకంపు మరిది హీర నాయరన్న హీరవదురుడా హీర నాయరన్న హీరవదురుడా മീമിനി വലി പാട്ടി മീമിന വലേ പാട്ടിന്തി ഹീ പാടി ഹലധീര വലി യമാനദീര വലി പൊയ്യ തെങ്കാട് പൂവംപു മരതി പൊയ്യ തെങ്കട പൂവംപു മരതി ഹീരണ്രുന്നീരഭദുരുടാ ഹരണ്ണീരഭദുരുടാ மீமினா வதனே பாட பாடிந்தீ மிமினா வதனே பாட பாடிந்தேமனி பாடிந்தேதீரவதினே ஏமாநீ பாடிந்தே ஹெலதிரவதினே புய மாடி பூவம் பூமரி புயமாடி பூவம் பூமரி ஈரண்ண ஈரபுருடா ஈரன்னீரன்னபா மீவினா வதனே பாட்ட பாடிந்த மிவினா வதனே பாட பாடி ஏமா நீ பாடிந்த எலதீரவதி ஏமா நீ பாடிந்த எலதீரவதி புயன்னி மாமிடி காய் மாமிடி காயம்பு மருதி காய் மாமிடி காயம்பு மருதி ஹீரண்ண ஈரண்ணா ஹீரபுருடா ஈரன்னீரீரபுரு மீவினா வதனே பாட்ட பாடிந்த மிமினா வதனே பாட்ட பாடிந்த ஹேமனி பாடிந்தீரவதி ஏமா நீ பாடிந்த இலதீரவதினே பூலமாலாலி நாகம் பூமரதி பூலமாலாலக்கம் பூமரதிர ஈரண்ண ஹீரபுருடா ஹீரண்ண ஈரண்ண ஹீரபுருடா மீமினா வதனே பாட பாடிந்தே மிமினா வதனே பாட பாடிந்தே ஏமா நீ பாடிந்த இளதி ரவதி ஏமா நீ பாடிந்த இளதி ரவதி பட்டு சீரே லல்லம் மரதி பட்டு சீரே லல்லம்ப்பு மருதி ஹீரன் ஈரன்னீரீரீரன்னீரபுருட పూజకు బోదామి రావయ్యి మరిది పూజకు బోదామి రావయ్య మరిది హీరన్నాయి